அட என்னடா இது, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் நைட்ல இருந்து தேடிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு மேலேயும் என்னால தேடவே முடியாது. இது என்னது? இது அதுவா என்ன? இது எனக்கு கிடைச்சது என்னால நம்பவே முடியலையே. ஆடா, இது ஏதோ ஒரு உதவாகர சாவி. அதெல்லாம் அவ்வளவு சுலபமா எனக்கு கிடைக்காது. ஒரு நிமிஷம். அடே அறிவு கட்ட விக்கு, அது உன் கார்ஸா விட அதை தூக்கி போட்ட.
ஆமா, இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? மண்வெட்டியா? இது என்ன நமக்கு வந்த புது சோதனை? நான் உடனே எல்லாரையும் எச்சரிச்சு ஆகணும்.
ஆஹா, எங்க இருக்கு? இதுக்கப்புறம் நான் உன்னை எப்பவுமே தூக்கியே போட மாட்டேன். ஹலோ,
ஏலக்கா, அதை தேடி கண்டுபிடிச்சியா இல்லையா?
அது என்னடா முதலாளி, அது இன்னும் கிடைக்கல. ஆனா சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவேன்.
அதை தேடி கண்டுபிடி. அது அரிதான பூக்கள்ல ஒண்ணு. அது 1000 வருஷங்களுக்கு ஒரு முறை தான் பூக்கும். நிறைய பைத்தியக்கார பசங்க அதுக்காக நிறைய பணம் கொடுக்க தயாரா இருக்காங்க. அதை மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்டானா நம்ம ரெண்டு பேருமே பணக்காரங்களா ஆயிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா, இதை என்கிட்ட விட்டுருங்க ஐயா, நான் உங்களை ஏமாத்தவே மாட்டேன். நான் அந்த பூக்களை தேடி கண்டுபிடிப்பேன்னு எனக்கு தோணல. எனக்கு எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே புரியல.
நில்லு. அவன் இங்கதான் இருக்கான், எனக்கு நல்லா தெரியும்.
அடே, நீங்க ரெண்டு பேரும் திரும்ப வந்துட்டீங்களாடா? டேய்,
நீ காடு முழுக்க எதையோ தோண்டிக்கிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டோம். என்னடா அது?
எங்க கிட்ட போய் சொல்லலாம்னு யோசிச்சு கூட பார்க்காத.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கடா. நான் எதுவும் பண்ணலடா. நான் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நம்புங்கடா.
உன் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை, புரிஞ்சுதா? நீ அப்படி என்ன தேடிக்கிட்டு இருக்க? உன்னை நீயே பெரிய புத்திசாலி நினைக்காதடா விக்கு.
இல்ல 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 இல்லடா, என்ன நம்புங்கடா. நான் உங்களை எப்பவும் ஏமாத்த மாட்டேன்டா. இங்க பாருங்கடா,
என்னடா இது?
இது சுவையா இருக்குமோ?
இது ரொம்ப அரிதான அழகான பூடா. அதாவது வந்து இதை வாங்குறதுக்காக நிறைய பேர் நிறைய பணம் கொடுப்பாங்க. எனக்கு மட்டும் இந்த பூ கிடைச்சிருச்சுன்னா நான் அப்புறம் மரம் வெட்டுற வேலையே விட்டுருவேன். புரிஞ்சுதாடா?
ஒரு வேளை கண்டுபிடிக்க முடியலனா
என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும். நான் திரும்பவும் மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். உண்மையை சொல்ல போனா இதே அளவு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நான் இந்த மொத்த காட்டையும் வெட்ட வேண்டி வந்தாலும் வெட்ட வேண்டி வரும்.
என்ன?
என்ன, நாங்க அப்படி நடக்க விட மாட்டோம்.
இங்க பாரு, நாங்க உனக்கு உதவி பண்றோம்.
என்ன நிஜமாவா?
அடே விக்கு, எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு, நல்லா கேட்டுக்க.
என்ன பாட முதன் அது?
நாங்க உனக்கு உதவி பண்ணி அதை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தா நீ ரிட்டையர்ட் ஆகி இந்த இடத்தை விட்டே போயிடணும், புரிஞ்சுதா? என்ன சொல்ற?
ஆஹா, கண்டிப்பாடா. நான் பணக்காரனானதுக்கு அப்புறமா நான் போய் பெரிய சிட்டியில இருப்பேன்டா. அங்க போயிட்டு நான் நிறைய சந்தோஷமா இருப்பேன்டா.
நிஜமா? இத பண்ண இன்னும் நிறைய பேர் தேவைப்படுவாங்க. டேய் தம்பி, வாடா, போய் மத்தவங்களையும் நம்ம கூட்டிட்டு வரலாம். சீக்கிரமா வாடா.
சரி.
இதை வச்சுக்கோங்கடா.
அந்த வேட்டைக்காரன் உங்க எல்லாரையும் சண்டைக்கு கூப்பிடுறான்.
என்னது இது?
அதுதான் அவனுடைய திட்டமே.
ஏய், யார முட்டாள் சொல்ற? யார முட்டாள் சொல்ற?
இது ஒரு வாக்கி டாக்கிடா. நாம எல்லாரும் இது மூலமா பேசிக்கலாம்.
என்ன வாக்கி டாக்கியா?
வாக்கி டாக்கி, இது சாப்பாடா?
பொருடா, இது ஒண்ணு சாப்பாடெல்லாம் கிடையாது.
அப்படியா? அண்ணா, இன்னைக்கு காலையில டிஃபன் கூட சாப்பிடல.
இதுக்கு பேரு வாக்கி டாக்கி. இது அப்படியே ஒரு மொபைல் போன் மாதிரி.
கேட்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு.
இது மூலமா தூரத்துல இருந்து கூட ஒருத்தர் ஒருத்தர் பேச முடியும்டா. சொல்றது புரிஞ்சுதா?
இது ஒரு அற்புதமான மாயாஜாலம். இப்படிப்பட்ட பொருளை யாருமே இது வரைக்கும் எனக்கு கொடுத்ததே இல்ல.
மகாராஜா,
அடே, நான் இதை நீயே வச்சுக்கிறதுக்காக ஒன்றும் கொடுக்கல. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ இதை என்கிட்ட திருப்பி கொடுத்துடணும்டா.
சரி, எல்லாரும் கேளுங்க. நமக்கு வேண்டியது நமக்கு கிடைச்சிடுச்சுடா. நாம கவலைப்படாம வேலை செய்யலாம். ஞாபகம் இருக்கட்டும், நாம இந்த காட்டோட நல்லதுக்காக பண்றோம். வாங்க, நாம் தான் காட்டின் பாதுகாவலர்கள்.
ஞாபகம் வச்சுக்கோங்கடா, நாம ஏதோ ரோஜா பூக்களையோ இல்லைன்னா நாத்தடிக்கிற மஷ்ரூமையோ ஒன்னும் தேடி வரலடா. இந்த பூ அப்படியே ஒரு மூலிகை மாதிரி இருக்கும். அது பொதுவா புல்லுக இருக்கிற இடத்துல எல்லாம் இருக்காதுடா. அது நல்லா இருட்டான ஈரமான இடத்துல மட்டும்தான் இருக்கும். புரிஞ்சுதாடா?
புரிஞ்சுது நாங்களுக்கு.
அடே, சத்தத்தை குறைக்கடா.
எங்க மேல நம்பிக்கை வை.
இப்ப பேசுனதெல்லாம் போதும், வேலையை பார்க்கலாம்.
இவங்கள நம்பர் தான் இல்லையாடா எனக்கு தெரியலையே. அடே இருங்கடா, நானும் வரேன்.
அந்த வேட்டைக்காரன் ஈரமான இடத்தை தானே தேட சொன்னான். அப்புறம் இருட்டான இடம் கூட சொன்னானே. எனக்கு தெரியும், இந்த வேலை எனக்கு ஈஸியானதுதான். ஏன்னா நான் தான் அண்டர் கிரவுண்டோட பாஸ் ஆச்சே. நீ ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலி. இந்த குகையில ஈரம் மட்டும் இல்ல, இருட்டும் இருக்கு. நான் தான் புத்திசாலி. பாபு, உன்னுடைய இந்த கடுமையான உழைப்புக்கு சரியான வெகுமதி கிடைக்கும்.
மகாராஜா, நான் சரியான இடத்துல தான் தோண்டிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் ஒரு நல்ல அரசனா கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவ. நானும் எவ்வளவு நேரமா தோண்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இது என்னவா இருக்கோ? அச்சோ, இல்ல. கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நான் பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு ஆயில் மசாஜ் நடந்துகிட்டு இருக்கு.
மகாராஜா, இங்க வாங்கல.
நீ கூப்பிடுறத பார்த்தாலே நம்ம ஜெயிக்க போற மாதிரியே இருக்குது. தோண்டிக்கிட்டே இரு.
மகாராஜா, இது என்ன?
இத பார்த்தா அவன் தேட சொன்ன பொருள் மாதிரி தான் இருக்கு. இங்க பாருப்பா, அநேகமா நம்ம தேடிட்டு இருக்க அந்த பொருளை தான் நான் பார்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா பாக்குறதுக்கு பார்பிக்யூ தட்டு மாதிரியே இருக்குப்பா. அது மட்டும் இல்லாம ரொம்ப பெருசா இருக்கு. அப்புறம் பாபு, வா, நம்ம இங்க இருந்து கிளம்பலாம்.
இதுக்கப்புறம் நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
கடைசியா நாம இந்த குகைக்கு வந்துட்டோம்.
இந்த குகையை பார்க்க ரொம்ப பயங்கரமா இருக்குடா அண்ணா.
இதுதான்டா நமக்கு கடைசி நம்பிக்கை.
நில்லு, நீ உண்மையிலேயே இந்த குகைக்குள்ள போக பாக்குறியா லாகர்விக்?
அநேகமா நாம இங்க இருந்து திரும்ப போகணும்.
உங்களுக்கு பயமா இருக்காடா? சின்ன பசங்களாம் வெளியே நில்லுங்கடா.
இங்க பாரு, எனக்கு பயம் எல்லாம் எதுவுமே இல்ல. என்ன பாரு, இத போறேன். பாத்தீங்களா, நான் உங்களை விட முன்னாடி வந்துட்டேன். அண்ணா, என்ன காப்பாத்து, காப்பாத்துடா. ஏதோ சத்தம் கேட்டுதுடா, என்ன காப்பாத்துடா.
அந்த செடிகளை எல்லாம் ஏதோ ஒண்ணு காவல் காத்துக்கிட்டு இருக்கு.
டேய் தம்பி, வாடா, நாம கிளம்பி போயிடலாம்.
இங்க பாருங்கடா, இப்ப எப்படியாவது நாம இந்த பூவை தேடி கண்டுபிடிச்சாங்கன்னு புரியுதா? ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய பயந்தாங்கோலியா இருக்கீங்க. அது ஏதோ ஒரு பூச்சி தான்டா, வேற ஒண்ணும் இல்ல. சீக்கிரமா வாங்கடா, எனக்கு உங்களோட உதவி தேவைப்படும்டா.
அடே லக்கா, இது ரொம்ப ஆபத்தானதுடா.
நானும் வரேன், இருங்க.
டேய் லக்கா, நில்லு. நீ எங்க போன? நாங்க கூப்பிடுறது உனக்கு கேக்குதா?
அந்த லக்கா மட்டும் நமக்கு கிடைக்கலன்னா அப்புறம் நம்ம என்ன பண்றது? டேய் அண்ணா, வாடா, வீட்டுக்கு போயிடலாம். இது ரொம்ப பயங்கரமா இருக்கு. அண்ணா வாடா, சீக்கிரமா இங்கிருந்து போயிடலாம், சீக்கிரமா.
எப்படி போறதுன்னு தெரியலையே. இந்த இடம் வேற ரொம்ப இருட்டா இருக்கே.
என்ன, நீ என்ன சொல்ல வர? நாம இந்த குகையிலே மாட்டிக்கிட்டோமா?
அமைதியா இருடா. அந்த விக்கு கிட்ட ஒரு டார்ச் இருக்கு, அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டா போதும், புரியுதுல்ல?
சரி. அண்ணா ஓடிடுறோம். அது என்ன?
அடே கரடிகளா, உங்களோட சத்தம் ஒரு மைல் தூரத்துக்கு கேக்குதுடா. மன்னிச்சிருங்கடா, நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன். நான் அப்படியே கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வந்தேன்.
அது அந்த விக்கு தான்டா.
நாங்க இங்க இருக்கோம், இங்க இருக்கோம், இங்க பாரு.
அடே பப்ளு டப்ளு, ஓ இங்க இருக்கீங்களாடா?
நீ எதுக்காக எங்களை தனியா விட்டுட்டு போன?
அடே விக்கு, ஏன்டா எங்களை அப்படி பாக்குற?
அண்ணா ஓடா, ஓடு.
இது தப்பான கார்ட்டூனுக்குள்ள வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
காப்பாத்துடா.
அட, என்னோட போட்டோ எங்கடா போச்சு? அச்சோ.
இப்ப நான் என்ன பண்றது? அது உங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு இருக்கேன்.
எங்களை காப்பாத்துங்க.
காப்பாத்துடா, காப்பாத்துடா.
நூல் இலையில தப்பிச்சிட்டோம். மேல போறடா.
இங்கதான் இருக்கு. இது எவ்வளவு அழகா இருக்கு.
டேய், பார்த்து பார்த்து சூரிய வெளிச்சத்துல படாம வச்சுக்கோ.
எனக்கு தெரியும்டா. ஆ சரிடா, ரொம்ப நல்லது.
பார்த்து பொறுமையா போ.
பாய் பாய்டா லக்கா.
பாய் பாய். ஹலோ, ஆமாங்க ஐயா, அந்த செடியை எடுத்துக்கிட்டு அங்கதான் வந்துகிட்டே இருக்கேன். என்ன சொன்னீங்க? அது வதந்தினா இப்ப என்ன அர்த்தம்? உண்மையாவா? இப்பதான் அவங்க கிட்ட இருந்து எனக்கு விடிவு போறது. இப்ப நான் திரும்பவும் மரம் வெட்டவே போ.